1.5 மாதம் கழிச்சு ஒரு தவறான ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். அது ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து கண்காணிக்கிறது சிசிடிவி கேமரா இருக்குது, இப்போது எல்லாமே இருக்குது. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த சட்ட ஒழுங்கு கரெக்டாக இருந்தாலும் சில விஷயங்கள் வந்து தவிர்க்கவே முடியாது. நான் வருஷம் வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயம், ஒரு வாட்டி பொள்ளாச்சி இன்சிடென்ட் நடந்தது, அதுக்கப்புறம் ஜாஃபர் சாதிக்கு, அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் யுவராஜ்னு ஒருத்தர் இந்த அந்த பொள்ளாச்சியிலேருந்து
கோகுல்ராஜ் கொலை வழக்கு.
கொலை வழக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அது நம்ம இது
இன்னைக்கு வேங்கை வயல் எப்படி பார்க்குறீங்க? வேங்கை வயல் விவகாரத்தில் 3 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அதாவது புகார் அளிச்சவங்க மேலேயே வழக்கு போட்டிருக்கிறதா ஒரு தரப்பு சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
தெரில, நான் எனக்கு கரெக்டான டீட்டெயில் தெரிஞ்சால் நான் சொல்லுவேன். எனக்கு சாரி. நான் அது இப்போ உண்மையிலேயே வாழ்த்துக்கள் சோபனா மேடம்க்கும்.
நடிகர் அஜித்துக்கு பத்ம விருது மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க.
நடிகர் சங்கம் சார்பாக ஒரு நடிகனா, ஒரு ரசிகனா, சினிமா ரசிகனா அஜித்குமார் அவர்களுக்கும் சோபனா மேடமுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். பெரிய விஷயம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ தான் வந்து கையெழுத்து இப்போ போட போகிறேன். அவங்களுக்கு வாழ்த்து லெட்டர் அனுப்பி சொல்லணும். ஏன்னா அவர் வெளியூரில் இருக்காருன்னு நினைக்கிறேன். பட் ரொம்ப ஹாப்பி இன்னைக்கு காலைல கேள்விப்பட்ட உடனே.
ஆனால் இப்போ சினிமா
சார் மன்னிப்பு நாகரிகமா பேசுறது, மேடை நாகரிகம் இல்லாத பேசுனதுக்காக இன்னைக்கு ஆடியோ லான்ச்ல மன்னிப்பு கேட்டு பகிரங்கமா.
சார்.
அவர் பேசிட்டு மன்னிப்பு கேட்டாரா?
ஆமாங்க.
இதே வேலையாக போச்சு, நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்கு இப்போ மன்னிப்பு வந்து நீங்கள் அவங்க யாரெல்லாம், நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன், நீங்கள் யாரை வேணாலும் நீங்கள் திட்டுங்க, நீங்கள் யாரை நீங்கள் தண்ணி அடிங்க, நீங்கள் யார் வேணாலும் வந்து திட்டுங்க.
சரி, முடிச்சிடலாம். அண்ணா முடிச்சிடலாம். உள்ள முடிச்சிடலாம். நீங்க வந்து கான்ட்ரவர்சி நல்லபடியா ஒரு நிகழ்ச்சி வந்திருக்கோம். இந்த சம்பந்தமா கேளுங்க, இதை தாண்டி வெளியில இருந்ததெல்லாம் கேளுங்க.
நீங்கள் ஒரு நிமிஷம்,
அண்ணா ஒரே நிமிஷம் அண்ணா.
நீங்கள் ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷனுங்க. நீங்கள் கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணுங்கள், நீங்கள் என்ன கடைசியில் வந்து நீங்கள் என்ன தான் பண்ணாலும், இப்போ யூடியூப் சேனலில் நிறைய பேர் நிறைய பேரோட ஆக்டர்ஸோட வாழ்க்கையை பற்றி தவறான செய்திகள் பண்ணால் எஃப்ஐஆர் கூட ஃபைல் பண்ணோம் சில பேர். இப்போது மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்குது, அதை தாண்டி கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணால் சில பேரோட சுபாவம் மாற்ற முடியாது. பட்டு யாருக்குமே எந்த அதிகாரம் எந்த அருகதை கிடையாது. இளையராஜா சாரை வந்து அவன் இவன் சொல்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது. அந்த மனுஷன் வந்து கிட்டத்தட்ட கடவுளோட குழந்தை. அவரோட பாடல்கள் மூலிமா நிறைய பேர் வந்து டிப்ரெஷன்லேருந்து வெளில வந்திருக்காங்க, சந்தோஷம் அடைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் அவர் பாட்டு போட்டு நான் லாங் டிஸ்டன்ஸ் டிரைவ் போயிருக்காங்க. அவர் வந்து ஒவ்வொருத்தரோட ரத்தத்தில் இருக்கார். இத்தனை வருஷம் வந்து எத்தனை டைரக்டர்ஸை வந்து இப்போ ஏற்றிருக்கு. மணிரத்னம் சார்லேருந்து எல்லாருக்கும் வந்து ஃபஸ்ட்டு படம் நான் சொல்கிறேன், அந்த டைம்லேருந்து இப்போ வரைக்கும் மணிரத்னம் சாருக்கோ எல்லா மியூசிக் நிறைய பேருக்கு, ஆர்கே செல்வன் சார் நிறைய பேருக்கு. அவரை போய் அவன் இவன் சொல்கிறது வந்து யாருக்குமே அதிகாரம் கிடையாது. அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலி. எனக்கு யுவன், எனக்கு பவதாரணி, யுவன், வாசுகி எல்லாரும் லிட்ரலி my family.
கார்த்திக் ராஜா உட்பட. சரி, இது யாருக்குமே அந்த அதிகாரம் கிடையாது. அது மட்டும்தான் நான் கண்டிப்பேன். You have no rights to say அவன் இளையராஜா அவன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இது யாரும். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய சாதனை படைத்த ஒரு கலைஞர். நீங்கள் வந்து ரைட்ஸே கிடையாது சொல்கிறதுக்கு. மற்றபடி அவரோட சுபாவை பற்றி நான் சொல்ல விருப்பப்படல. நீங்கள் பார்த்துட்டீங்களே, நான் மன்னிப்பு கேட்டாலும்.